பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம் இது குழுவினர்கள் ஸோ நான் பேரெடுத்து திஸ் இஸ் மை மை டீம் டீம் பிக் பிக் ஹேண்ட் எல்லாருமே அவங்க அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு தான் படம் பார்த்து அப்படியே என்ன சொல்றது வந்து நான் அவங்க முன்னாடி நிற்கிறேன் ஸோ வி ஹாவ் கிரியேட்டட் ரொம்ப ஒரு நல்ல படத்தை பண்ணியிருக்கோம் ஸோ எல்லாரும் தோலை தட்டிக்கோங்க நல்லா பண்ணியிருக்கோம் நம்ம ஸோ வெரி குட் சுமையா அருமையாக தமிழ் பேசுறீங்க ரொம்ப அழகாக பேசுகிறீங்க ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தாக்கம் கடைசியில் பேசும்போது என்ன பிரச்சனைன்னா நம்ம சொல்லணும்னு நினச்சிட்ருக்கறதெல்லாம் மற்றவங்க சொல்லிடுவாங்க ஸோ என்னதுவாக சொல்கிறதுன்னு நான் யோசிச்சிட்டு இருக்கேன் பட் ஒரு ஆக்டரா ஒரு சில படங்கள் வந்து நம்ம கிட்ட கதை நம்ம கிட்ட வரும்போது இந்த படம் நம்ம எப்படியாவது பண்ணிடணும் இந்த படத்துல ஏதோ ஒரு அம்சம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணும் அதுல நம்ம அப்புறம் காசு பார்க்க மாட்டோம் எத்தனை நாள் கஷ்டம்னு பார்க்க மாட்டோம் அது எப்படி டேட்ஸ் மேனேஜ் பண்றதுன்னு பார்க்க மாட்டோம் எப்படியாவது இந்த படம் பண்ணிடணும்ங்கறத நம்ம மனசுல அப்படியே போய் உட்காந்துரும் அந்த மாதிரி ஆஹ் நினைச்சு நான் எஸ் சொன்ன படம் தான் ஒன்ஸ் ஆன டைம் மெட்ராஸ் ஆஹ் எனக்கு ஆக்சுவலி ஜெகன் மூலியமா தான் இந்த படம் வந்தது அவர் வேறொரு படத்துல நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அப்ப அவர் சொன்னார் இந்த மாதிரி பிரசாத்னு ஒரு புது டேரக்டர் இருக்காரு நீங்க ஒரு வாட்டி கேட்டுடுங்க அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாரு அண்ட் பிரசாத் சார் வந்து எனக்கு கதை சொன்னாரு அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ரெடியா இருந்தது அவர்கிட்ட இன்க்ளூடிங் டயலாக்ஸ் மொத்த ஸ்கிரிப்டுமே ரெடியா இருந்தது அதுவும் அனுப்பி தந்தாரு பண்ண போது எனக்கு இதுல ஒரு ஒரு ஒண்ணு ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு கதையில சொல்றதே ரொம்ப கஷ்டம் இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் கையாண்டிருக்காரு இதுல ஒரு தாயோட ஒரு புனிதமான ஒரு லவ் ஒரு அன்பு பொண்ணு மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு இருக்கு கோபம் அது வந்து நம்மள எப்படி வந்து ஆஹ் நம்மள அடக்கும்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இதுல ஒரு அரசியல் இருக்கு இதுல ரொம்ப தீவிரமான ஒரு லாஸ் ஒரு அது இருக்கு ரொம்ப ஏமாற்றம் அது எப்படி வந்து ஒருத்தரை தாக்குப்படுத்துறதுங்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல ஆனா எதுக்குமே வந்து ஒரு பேலன்ஸ் தப்பாம ரொம்ப அழகா இந்த இந்த எல்லா எமோஷன்ஸையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு ஸோ தட் இஸ் அ சைன் ஆஃப் அ ட்ரூ ஸ்டோரி ரைட்டர் ஸோ அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ட் ஐ ஹவ் அ பிக் ஃபேத் நியூ நீங்கள் வருங்காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு டேரக்டராக வருவீங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை இதுல இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாருமே பாப்பா ப்ரொடியூசர்ஸ் மாதிரியே தோணல இவர் பாப்பா ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி சுத்திட்டு இருக்காரு பிஜேஸ் சார் பார்த்தா அவர் ஒரு வருங்காலத்து வில்லன் ஒரு கேப்டன் மாதிரி இன்னொரு ஒரு பெரிய ஒரு வில்லன் ஹீரோ டைப் சம்படி அப்படியே இருக்காரு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க ஷான் கூட ஹீரோ தான் அவரெல்லாம் ப்ரொடியூசர் ஐ மீன் யாருமே யாருமே வெரி லைக் வந்து நான் உட்காந்து அந்த மாதிரி இப்போ ஒரு வாட்டி நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருக்கும் போது நாங்கள் ஒரு நைன் ஓ கிளாக் பேக்கப் அப் பண்ணோம்னு நினைச்ச ஒரு சீன் வந்து பன்னெண்டு மணி தாண்டி போயிடுச்சு எல்லா ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் அனுப்பி அனுப்பிச்சாச்சு ஏன்னா முடிச்சிடுவோங்கிற ஒரு நம்பிக்கையில ஆனால் போயிட்டே இருந்தது ஆனந்த் சார் வந்து ஐ திங்க் டூ த்ரீ பீப்புள் ஒன்னா சேர்ந்து போயிட்டு எல்லாருக்கும் பக்கத்து கடையில் ஒரு பிரியாணி மாஸ்டரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி பிரியாணி போடுங்கன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா ஈனோ இது வந்து ரொம்ப குட்டி பட்ஜெட்டில் பண்ண பண்ண ஒரு ஒரு படம் பட் நம்ம நம்ம கூட வே வேலை செய்யறவங்களை நல்லா பாத்துக்கணும் அவங்களுக்கு நம்மளுக்காக நம்ம ஒரு கனவை நினவாக்குறதுக்காக நம்மளுக்காக உழைக்கிறாங்க ஸோ அவங்கள நல்லா பார்த்துக்கணுங்கிறது எல்லாரோட மனசுலையுமே எப்பவுமே எவ்வளோதான் மழை கொட்டினாலுமே எவ்வளோதான் சேர் சகுதியில எல்லாம் நாங்கள் ஷூட் பண்ணோம் பட் ஆல்வேஸ் எல்லாரையும் கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டு என்ன வேணும்னு கேட்டு அது நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அதை அவங்க செஞ்சிருவாங்க அந்த அளவுக்கு வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு ரொம்ப அழகா பாத்துக்கிட்டாங்க ஸோ இதே இதை மெயின்டைன் பண்ணுங்க இந்த படத்தோட சக்சஸுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துராதிங்க மாறாதீங்க இப்படியே இருங்க அண்ட் மெனி பியூட்டிஃபுல் லேடிஸ் டேலண்டட் லேடிஸ் இதுல வேலை செஞ்சிருக்கீங்க அஞ்சலி ஹஸ்டான் பிரில்லியன் ஜாப் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க அவங்களோட அவங்களோட போர்ஷனை அவங்க தான் மெயினாக பண்ணியிருக்காங்க ஸோ பியூட்டிஃபுல்லி டன் பவித்ரா நீங்களும் அம்மா உங்களோட தெர் இஸ் ஒரு ஒரு அழகான பிளெண்ட் ஆஃப் க்யூட்னஸ் அண்ட் ஒரு ரொம்ப அடோரபுளாக ஒரு இது அண்ட் டேலண்ட் ஆல்சோ எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அவங்க அவங்களில் யூ ஹவ் அ லாங் வே டு கோ உங்கள் பேருமா எனக்கு ஸ்ரீ சீனி சினி நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆக்டர்னு சொல்ல மாட்டாங்க ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்கீங்க உங்களோட போர்ஷன்ஸ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க அண்ட் மிருதுலா ரைட் மிருதுலா நீங்களும் ஆமா உங்களை ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறோம் ஸ்க்ரீனில் பட் வெரி வெரி பியூட்டிஃபுல் அந்த ஒரு சில சீக்வன்ஸஸ் எனக்கு சொல்ல முடியாது இப்போ ஏன்னா அதுக்காக ரிவீல் ஆயிடும் தேர் இஸ் ஒன் ஷார்ட் வேர் அவங்களோட ஒரு ஏமாற்றம் அவங்க ஃபேஸில் தெரியும் அது வந்து ரொம்ப அழகாக வந்து அவங்க போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க ஸோ ஆல் ஆஃப் யூஸ்யன் ஜாப் அண்ட் கண்ணன் ரைட் கண்ணன் அண்ட் என் கூட காலி அவர்தான் டிஓபியா ஒர்க் பண்ணாரு ரெண்டு பேருமே பிரில்லியன்ட்லி டன் ஏன்னா ரொம்ப யதார்த்தமான லொக்கேஷன்ஸ் தான் இது வந்து பெரிய செட்டு போட்டு பண்ண படம் கிடையாது அதுவும் ஒரு கேமராமேனுக்கு ஒரு கேமரா பர்சனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அந்த லைட்டிங் மேனேஜ் பண்றது அவங்களும் அந்த சேர் சகுதியில இறங்கிய வேலை பண்ணோம் ஸோ அது எதுவுமே ஒரு ஒரு வாட்டி கூட முகம் சுழிக்காம நானும் இந்த டீமோட ஒரு தான் இந்த ஷார்ட் தான் முக்கியங்கிற மாதிரி அது எடுத்து அந்த அளவுக்கு டிலிஜென்டா அந்த அளவுக்கு அந்த அளவா அவர் என்ன சொல்றது அதுக்கு எப்படி சொல்லுவாங்க தமிழ்ல ஹார்ட் ஒர்க்கு எப்படி சொல்லுவாங்க மெனக் மெனக்கெட்டு யூ மெனக்கெட்டு பண்ணிருக்காங்க ஸோ இட் இஸ் பிரில்லியன் ஜாப் ரெண்டு பேருக்குமே வெரி நைஸ்லி தான் அண்ட் மியூசிக் ஆல்சோ ஆர் ஆர் அண்ட் ஆல் த த்ரீ சாங்ஸ் நான் கேட்ட மூணு சாங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கு தேர் ஆர் எல்லா ஜான்ரலையும் ஒரு கேட்சியான ஒரு சாங் இருக்கு ரொமான்டிக் சாங் இருக்கு ஒரு கொஞ்சம் ஒரு வெறித்தமான் வெறித்தனமான ஒரு சாங் இருக்கு எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு யாரையாவது சொல்ல விட்டு போயிட்டேனா இல்ல இல்ல எல்லாரும் கவர் பண்ணிட்டோம்ல அது லாஸ்ட் ஆப்வியஸ்லி மற்றவங்க எல்லாரும் நான் இல்ல இல்ல தலைவாசல் விஜய் சார் சார் இங்கே வரல பட் எங்க கூட உட்காந்து சினிமா பார்த்தாரு அவர் வந்து காலா காலங்களும் நம்மள பண்ண ஒரு ரொம்ப சீனியர் ஆக்டர் பிரில்லியன்ட் ஆக்டர் அவருமே ரொம்ப அழகான ஒரு ஒரு ரோல் இதில் பண்ணியிருக்காரு இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அவரோட நிஜமான பர்சனாலிட்டிக்கும் அவர் பண்ண பர்சனாலிட்டிக்கும் வந்து இட் இஸ் லைக் நைட் அண்ட் டே கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஒரு ஆக்டருக்கு ஒட்டின மாதிரி ஒரு கேரக்டர் நம்ம ஈஸியாக நேர் எதிரான ஒரு பிலாசபி நம்ம ஒரு ஸ்கிரீன்ல பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ப வைக்கணும் அது வந்து ஒரு ரொம்ப மார்க் ட்ரூ ஆக்டர் ஒரு ஒரு வாட்டி கூட நம்ம நினைக்க மாட்டோம் இவர் சொல்ற வசனங்கள் வந்து இவர் நம்பலைங்கிறது ரொம்ப பண்ணியிருக்காரு ஃபைனலி டு பிலீவபிளா பண்ணிருக்காரு ஒவ்வொரு சீனுமேரக்டர் வந்து சொன்ன அந்த கதை ரிவீல் ஆயிடும் அதனால சொல்ல முடியல பட் தேர் இஸ் ஒன் பர்டிகுலர் ஷாட் வேர் நீங்க நினைச்சது எதுவுமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்காம போன ஒரு தருணத்துல நீங்க ஒரு காருக்குள்ள உட்காந்து அப்படி ட்ரெயிலர் கூட நீங்க பாத்துருப்பீங்க காருக்குள்ள உட்காந்து உங்களுக்கு இருந்த எல்லாமே அவங்க கை விட்டு போயிடுச்சு அந்த ஒரு ஷார்ட்ல அவங்களோட டெஸ்பிரேஷன் உங்களோட அந்த கம்ப்ளீட்டா ஒரு பிரேக் டவுன் ஆகுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அட் இஸ் டன் சோ பியூட்டிஃபுல்லி ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க

இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான் ஐ மென்ஷன் தீக்ஷா பீக்ஷா வந்து என்னோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து ஒரு திருநங்கை ஷீ இஸ் அ டிரான்ஸ்ஜெண்டர் உமன் அவங்க ஷீ இஸ் ஒன் மினி மிஸ் இந்தியா மிஸ் வேர்ல்டு அந்த மாதிரி கான்டெஸ்ட் எல்லாம் கூட ஜெயிச்சிருக்காங்க பிரசாத் சார் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்க இது வந்து ஒரு ரோடு பெருக்கிற ஒரு அம்மாவோட கேரக்டர் அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு திருநங்கை ஒரு பொண்ணு இருக்காங்க அண்ட் தென் ரெஸ்ட் ஆஃப் த ஸ்டோரி சொன்னார்

அந்த அளவுக்கு ரெப்ரெசே ரெப்ரசென்டேஷன் ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை உண்மையாகவே ரெப்ரஸன்ட் பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ கிளியராக இருந்தார் டோரபிள் பொண்ணு ஹேட் அ லவ்லி டைம் அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல அண்ட் எஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க நல்ல படம் என்ன சொல்றது நல்ல உண்மையாக வச்சிருக்கோம் ஐ ஹோப் நீங்கள் எல்லாரும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க அண்ட் அவ்வளோதான் தேங்க் யூ ஸோ மச்